இன்னைக்கு டியூட்டி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா காஃபி குடிச்சிக்கிட்டே டயரில் காற்று இல்லை. சரி மிஷினை போட்டு அதை பிடிச்சிட்டு நேராக ஆர்டர் வந்துச்சு, அதை அக்செப்ட் பண்ணேன். அது ரெடி ஆகிற வரைக்கும் வண்டியில் உட்காந்து ஷார்ட்ஸுக்கு வாய்ஸ் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை எடிட் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளே போய் பார்த்தோன்னே நம்மளோட ஃபிலாஃபில் சாண்ட்விச் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி ஒரே ஒரு ஆர்டர் தான் முடிஞ்சிச்சு. சரி ஓகே, அடுத்தடுத்த வீடியோவுக்கு நம்ம வாய்ஸ்லாம் கொடுத்து முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டேன். இதுக்கு மேலே கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமை வந்து பாருங்க, அவங்கவுங்க பெட்ஷீட் எல்லாம் அங்கங்கே போட்டு வச்சிருக்காங்க. இப்படி தான் பேச்சுலர் ரூம் மாதிரி இங்கே கண்ணா பின்னான்னு கிடக்கும். பின்னாடி அண்ணன் கால் பண்ணிட்டாரு, சரி வா மதிய சமையலுக்கு ஏதாச்சும் போய் பொருள் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னதும் நேராக பங்காளி கடைக்கு போயிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் கம் காய்கறி கடை அப்படின்னு சொல்லலாம். நேராக உள்ள போந்தோடனே ஒரு முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம். சாரிங்க, இது காலிஃப்ளவர் நினைக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டு ஒரு குல்ஃபி ஐஸ் ஒன்று எடுத்துக்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில போய் உட்காந்தாச்சு. குல்ஃபி ஐஸ் என்ன அளவுக்கு ஐஸாக இருக்கு பாருங்க. உண்மையான அல்டிமேட்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரூமுக்கு வந்து பார்த்தா பாத்திரத்தெல்லாம் கழுவாம ரூம் பார்ட்னர்ஸுங்க இப்படி போட்டு வச்சிருக்காங்க. சரி நம்ம தால் ஓப்போன்னு சொல்லிட்டு இது இருக்கிறதுல ஈஸியான தால் மெத்தடுங்க. ஸோ பருப்பை கழுவி உள்ள தூக்கி போட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா, ஒரு கரண்டி நெய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே டைம்ல வச்சு கொதிக்க விட்டு எடுத்தா அல்டிமேட்டான தால் வந்து ரெடி ஆயிடும். சரி இதே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை நம்ம ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொரிக்கிறதுக்கான மசாலாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஆட் பண்ணிருச்சு. நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு ஈஸியாக சமைக்க முடியுதோ அந்த மாதிரி சமைச்சிக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வேலையும் பார்க்க முடியும். அதே சமயம் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டியூட்டியும் பண்ண முடியும். அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டோம். அண்ணன் கடையிலேருந்து ஒரு பிரெட் அல்வா எடுத்துட்டு வந்தார். சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அந்த பிரெட் அல்வாவை எடுத்து ஐயோ சாரிங்க இது கேரட் அல்வா, அதை எடுத்து சாப்பிடும்போது அடா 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 ஏன்பா நீ கம்மியாக வாங்கிட்டு இருந்த, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய லைஃப்பை இங்கே பார்க்கலாம்.